என்னோட பேர் மகேந்திரன். ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்துட்டான் அப்படின்னா அவன் என்ன செய்யறான்? ஆரம்ப காலகட்டத்தில் அதாவது இயற்கையான மார்க்கத்தை தான் பிறக்கிறான். ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரே ஒரு தாய் தந்தையிலிருந்து நம்ம பிறந்திருக்கிறோம். ஆதம் ஏவான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு தாய் தந்தையிலிருந்து தான் பிறந்திருக்கிறோம். அப்போ இருக்கக்கூடிய நாம நம்முடைய பெற்றோர்கள் அவங்களுடைய வளர்ப்பின் காரணமாக, என்னுடைய தாய் தந்தை எனக்கு என்ன ஆரம்ப காலத்தில் இதைத்தான் நீ வணங்கணும்னு சொன்னாங்க. என்ன ஈஸ்வரி அம்மா, காளியம்மா இப்படி தான் என்ன செஞ்சாங்க, வணங்க சொன்னாங்க. நாங்கள் அதை தான் வணங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு தெரியாது இதுதான் மார்க்கம்னு தெரியாது. வணக்கத்திற்குரிய ஒருவன் தான். இந்த உலகத்தை படைச்சது எத்தனை பேர் இருக்க முடியும்? ஒருத்தன் தான் இருக்க முடியும். பலர் இருந்தால் அதோடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது நம்முடைய அறிவுக்கு என்ன செய்யும், தெளிவாக தெரியும். ஒருத்தன் படைக்கிறான் அப்படின்னா இன்னொருத்தன் அதை அழிக்கிறான் அப்படின்னா அப்போ படைத்தவனுக்கும் அழித்தவனுக்கும் இடையில என்ன செய்யும், சண்டை வந்துடும். அப்படி இருக்கக்கூடிய டைமில் ஒருத்தன் தான் இருக்க முடியும். இந்த கொள்கையை தான் என்ன செய்யுது இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது, தெளிவாக சொல்லுது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய களிமான்னு சொல்கிறோம்ல, அந்த களிமா என்ன செய்யுது தெளிவாக நம்மகிட்ட சொல்லுது.